Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பராக நம்ம வீட்டிலையே பாலாடைகளை வந்து சேகரித்து வச்சு நெய் எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி, நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும். நம்ம பால் காய்ச்சினதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்தோம்னா நல்லா நிறைய வந்து திக்காக வந்து நமக்கு பாலாடை கிடைக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்காமனாலும் நமக்கு கிடைக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தோம் அப்படின்னா நல்லா திக்காக நமக்கு வந்து ஒரு லேயர் மாதிரி நல்லா படிஞ்சிருக்கும். அதை டெய்லி வந்து ஒரு பாக்ஸில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் அப்படியே நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நெய் வந்து காய்ச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இதை மாதிரி நான் ஒரு 1.5 மாதம் கிட்ட நான் சேர்த்து வச்சுருக்கிற பாலாடைகள்லாம் எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் கொஞ்சம் கீழெல்லாம் நமக்கு படியும், அதனால் அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து நம்ம இதை உருக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணால் போதும். அடிக்கடி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நல்லா கொதித்து நமக்கு வந்து அந்த வேஸ்ட்டெல்லாம் கீழே வந்து அப்படி படிஞ்சு நமக்கு நெய் வந்து நல்லா சூப்பராக பிரிஞ்சு வந்து நமக்கு வந்துடும். அந்த லாஸ்ட்டு ஸ்டேஜை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே நமக்கு ஆகும். லோ ஃப்ளேமில் அப்படியே வச்சிடலாம். நல்லா கொதித்து வற்றி வர டைமில் லோ ஃப்ளேமில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், கீழே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிய ஆரம்பித்து தெளிய ஆரம்பிக்குது நெய். இந்த டைமில் இதை மாதிரி கொஞ்சம் நல்லா தண்ணியாக வர டைமில் வந்து நம்ம முருங்கை இலையை போடணும். முருங்கை இலையை போட்டதுக்கப்புறம் நல்லா இது வந்து முருங்கை இலை வந்து நல்லா கருகுன மாதிரி ஆயிரும். அது மாதிரி ஆகிற டைமில் நமக்கு நெய் ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நெய்யோட கலரும் சேஞ்ச் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் இருக்கணும், இன்னும் முருங்கை இலை வந்து இன்னும் கொஞ்சம் இருக்கணும். இப்போ வந்து கரெக்டாக இருக்குது. முருங்கை இலை எல்லாமே முருங்கை இலை ஃபுல்லாக கருகிட்டு, ஸோ இந்த தான் நமக்கு கரெக்டான பதம். கீழே எல்லாம் டிஸ்சார்ஜ் எல்லாம் படிஞ்சிச்சு. மேலே வந்து நெய் அழகாக சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து வடிகட்டி மாற்றிக்கலாம். வேஸ்ட்டெல்லாம் கண்டிப்பாக நமக்கு பாத்திரத்துலையும் கொஞ்சம் ஒட்டி இருக்கும். அதை வந்து நம்ம ஊற வச்சு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக நமக்கு வந்து வாசனையாக நெய் ரெடி ஆகிட்டு இதை அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா நமக்கு வந்து நெய் ஆறுனதுக்கப்புறம் 2-3 நாளில் கலர் எல்லோ கலர் கொடுத்து சூப்பராக நான் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நெய் ரெடி ஆயிடுச்சு.